இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற கர்த்தருடைய வார்த்தை, அவர் கிருபையினாலே நம்ம ரட்சிக்கப்பட்டோம். அவருடைய கிருபை இல்லைன்னா நம்ம ரட்சிக்கப்பட முடியாது. ஹல்லேலூயா. எப்படி நாம் ரட்சிக்கப்பட்டோம்? எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று ஐந்து ஏழு எட்டு வசனங்களை தியானிக்கும் பொழுது அதிலே முதலாவது சொல்லுகிறது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. அக்கிரமத்தில் இருந்த நம்மை, பாவத்தில் இருந்த நம்மை அவர் கிருபையினாலே நம்மை உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. அவர் கிருபை இல்லைன்னா இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது. நம்ம எப்படி இருந்தோம்? பாவத்துல, அக்கிரமத்துல, அநியாயத்துல இப்படி இருந்த நம்மளை இந்த உலகத்திற்கு அவர் வந்து நம்மளை ரட்சித்தார். ஹல்லேலூயா. ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அக்கிரமங்களிலே மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். அவருடைய கிருபை, அவருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏசப்பா இந்த உலகத்திற்கு வந்து நமக்காக வந்திருக்கிறார் பாருங்க. நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களுக்காக இயேசு இந்த உலகத்திற்கு வந்து அவருடைய கிருபையினாலே இன்னைக்கு நீ நானும் சுகமாய் இருக்கிறோம். ஆமென். இது யாரும் மறக்கக்கூடாது. அவர் செய்த நன்மைகளை சொல்லி துதிக்கணும். ஆமென். ஏழாவது வசனம் அழகா சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் உட்காரவும் செய்தார். அவரோடு கூட உட்காரும்படி அவர் செய் கிருபை செய்திருக்கிறார். ஆமென். அவர் நம்மளை எழுப்பி இருக்கிறார். நம்மளை எழுப்பி அவரோடு கூட உட்காரும்படி இயேசு உதவி செய்திருக்கிறார். ஆமென். எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, இது ஆண்டவருடைய ஈவு, அவருடைய தயவு, அவருடைய கிருபை. ஆமென். விசுவாசம் இல்லைன்னா நம்ம ரட்சிக்கப்பட முடியாது. விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று. ஹல்லேலூயா. இந்த விசுவாசத்தை நீங்க காத்து கொள்ளுங்க. ஆமென். ஹல்லேலூயா. ஏசாயா முப்பது பதினஞ்சு சொல்லுகிறது, நீங்கள் ம-, அம-, மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. ஹல்லேலூயா. நீங்கள் மனம் திரும்பும் பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தர் இந்த நாளிலே அவருடைய கிருபையினால நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம எப்படி இருந்தோம், ஆண்டவர் நம்மளை இப்படி மாத்திருக்கிறார். அவருடைய கிருபை தானே. அந்த கிருபைக்கு கொடா கொடி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த நாளில் இந்த வார்த்தை மூலமா தேவன் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.